அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய வங்கி கணக்கை முடக்கி பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்ட ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து சென்னை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிற இந்த கூட்டத்தில் நிறைவுரை ஆற்ற இருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்களே, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் அருமை நண்பர் எஸ் ராஜேஷ்குமார் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய கே வி தங்கபாலு அவர்களே, அகில இந்திய காங்கிரசினுடைய செயலாளர் அருமை நண்பர் சி டி மெய்யப்பன் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொருளாளர் சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவரும் மக்களவை காங்கிரஸ் உறுப்பினருமான ஜெயக்குமார் அவர்களே, மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கிற காங்கிரஸ் நண்பர்களே, மாநில காங்கிரஸ் நிர்வாகிகளே, உங்களை தாய்மார்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை நண்பர்களே, அகில இந்திய காங்கிரஸ் கட்சி கடுமையான ஒரு சோதனையை, நெருக்கடியை இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. தேர்தல் பத்திர நன்கொடை வழக்கிலே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பிறகு கார்ப்பரேட்டுகளிடம் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி நன்கொடையாக பெற்று லஞ்சம் பெறுவதற்கு பதிலாக, கையூட்டு பெறுவதற்கு பதிலாக நிதியை குவித்த ஒன்றிய பாஜக அரசு விழி பிதுங்கி நின்ற வேளையிலே அதற்கு பழிவாங்கும் விதமாக இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய வங்கி கணக்கு முடக்கப்பட்டிருக்கிறது. முதலிலே முடக்கினார்கள், பிறகு முடக்கம் நீக்கப்பட்டது என்று ஒரு செய்தியை சொன்னார்கள். ஆனால் உண்மையிலேயே இன்றைக்கும் வங்கி கணக்கு முடக்கப்பட்டுத்தான் இருக்கிறது. அதிலே ஒரு நிபந்தனையை தீர்ப்பாயம் விதித்திருக்கிறது. நூத்தி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் டெபாசிட் தொகைக்கு மேலே பணம் இருந்தால் நீங்கள் செலவழிக்கலாம், இல்லை என்றால் செலவழிக்க முடியாது என்கிறது அந்த நிபந்தனை. ஆனால் அந்த நிபந்தனையின்படி இன்றைக்கு அகில இந்திய காங்கிரஸ் வங்கி கணக்கிலே நூத்தி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கும் கீழே இருப்பதால் அந்த பணத்தை எடுத்து அகில இந்திய காங்கிரஸ் செலவழிக்க முடியவில்லை, பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை, மின்சார கட்டணம் செலுத்த முடியவில்லை. இப்படி ஒரு நெருக்கடியை இன்றைக்கு மோடி அரசு காங்கிரஸ் கட்சி மீது ஏவி விட்டிருக்கிறது. இதை கண்டித்து தான் இன்றைக்கு நாம் கூடியிருக்கிறோம். எத்தனை அடக்குமுறையை ஒன்றிய பாஜக அரசு, மோடி அரசு ஏவினாலும் அதை தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே நாம் நிச்சயமாக முறியடித்து காட்டுவோம். அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் இதை பற்றி கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். ஆக இன்றைக்கு இருக்கிற சூழலில் காங்கிரஸ் கட்சியை பற்றி அச்சம் கொள்ளுகிற வகையில்தான் பிரதமர் மோடியினுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. நானூறு மக்களவை உறுப்பினர்கள் நாங்கள் வெற்றி பெறுவோம், பாஜக மட்டும் முன்னூத்தி எழுபது இடங்களிலே வெற்றி பெறுவோம் என்று கூறுகிற நேரத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கை முடக்க வேண்டிய அச்சம் ஏன் ஏற்பட்டது என்று தெரியவில்லை. ஆக இன்றைக்கு நான் தெளிவாக சொல்லுகிறேன், தலைவர் ராகுல் காந்தி ஏற்கனவே மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நடைபயணம் மேற்கொண்டு மக்களை திரட்டி இருக்கிறார், மக்களை சந்தித்திருக்கிறார். இன்றைக்கு ஆறாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நடைபயணத்தை அவர் மேற்கொண்டிருக்கிறார். மக்களோடு உரையாடுகிறார், மக்களோடு பேசுகிறார், மக்கள் ஆதரவை திரட்டுகிறார், மக்கள் பிரச்சனையை புரிந்து கொண்டு பேசுகிறார். அது ஒரு தேர்தல் பரப்புரை தான். இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் மேற்கொண்டிருப்பது ஒரு தேர்தல் பரப்புரை. கிட்டத்தட்ட பத்து பன்னிரண்டு மாநிலங்களின் வழியாக அவருடைய பயணம், கடுமையான உழைப்பை அவர் செலுத்தி கொண்டிருக்கிறார். நான் சொல்லுகிறேன், இந்த நாட்டில் மோடிக்கு நிகராக மோடியை அச்சுறுத்துகிற ஆற்றல் மிக்க தலைவராக ராகுல் காந்தி இருக்கிறார். அந்த வகையில எத்தனை அடக்குமுறைகள் காங்கிரஸ் கட்சி மீது ஏவி விடப்பட்டாலும் அதை காங்கிரஸ் கட்சி எதிர்கொள்ளும். அந்த வகையில இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்ய செய்திருக்கிற மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர்களை பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.